மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ வந்து சாதா இடியாப்பமும் எலுமிச்சை இடியாப்பமும் எப்படி செய்வது என்பது பார்க்கலாம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு டம்ளரில் 2 டம்ளர் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கணும். இந்த ஒரு டம்ளர் வந்து 300 கிராம் அளவுக்கு வரும். அந்த மாதிரி 2 டம்ளர் இந்த மாதிரி எடுத்துக்கணும். இது செஞ்சோம்னா 4 பேர் சாப்பிட்லாம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா கிளறிட்டு சுட தண்ணி சுட வச்சுட்டு அதை எடுத்து லைட்டாக நல்லா கிண்டணும். சூடாக இருக்குன்றதுனால நம்ம வந்து ஒரு கட்டையால் பிசைகிறோம். இப்போ பிசைஞ்சு ரெடி ஆகிடுது. இப்போ இடியாப்ப அச்சு எடுத்து அதை நல்லா தட்டி விட்டுட்டு அது உள்ளே கொள்கிற அளவுக்கு மாவை நம்ம போட்டு அமுக்கிறோம். இப்போ அந்த மேல் மூடி எடுத்து அதில் வச்சு நல்லா அழுத்தி இந்த மாதிரி மூடணும். மூடி விட்டாச்சு. இப்போ இட்லி குண்டானை வச்சு அதில் நம்ம வந்து இடியாப்பத்தை புழியணும். 10 நிமிஷம் வந்து இதை வேக வைக்கணும். 10 நிமிஷம் ஆகிடுது, மாவு வெந்துடுச்சு. அடுத்தது அடுப்பில் வாணலியை வைத்து தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு அதில் போடணும். போட்டுட்டு 2 வறுக்கணும். அடுத்தது கடலப்பருப்பு. கடலப்பருப்பு வந்து நல்லா வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக ஆகிற மாதிரி வறுக்கணும். இந்த மாதிரி வறுத்தாச்சு, ரெடி ஆகிடுது. அடுத்தது காஞ்ச மிளகா கருவேப்பிலையை போட்டு செஞ்சு வச்சுக்கிற இடியாப்பத்தை போட்டு நல்லா கிண்டணும்.
கிண்டியாச்சு. இப்போ மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டு கிண்டணும். அடுத்தது எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து பாதியாக அரிஞ்சு ரெண்டையும் அழகாக நல்லா பிழிஞ்சு ஊற்றணும். இந்த இடியாப்பம் வந்து வித்தியாசமாக இருக்கும், நல்லா புளிப்பாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு புதுவிதமான டிஷ் இது, செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம சாதா இடியாப்பம் மீதி மாவில் வந்து அதில் நம்ம பாலை ஊற்றி, தேங்காய் பால் பசும்பால் எது இருக்குதோ அதை இந்த மாதிரி ஊற்றி 2 ஸ்பூன் அளவு சர்க்கரை போடணும். போட்டுட்டு அடுத்தது சாப்பிட்டு சுவையாக இருக்கும். நன்றி.